எங்களுக்கு ஒரு 100 அடிக்கு முன்னாடி அந்த பாறை உருண்டு விழுந்தது. ஒரு 2 மினிட்ஸ் நாங்க முன்னாடி போயிருந்திருப்போம்னா என்ன ஆயிருக்கும்னு தெரிஞ்சிருக்காது. ஓரளவு ஒரு ரொம்ப விரக்தியின் உச்சிக்கே போயிட்டோம். நான் பேரை சொல்ல விரும்பல. இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பணத்தை வாங்குறதோட அவங்க பொறுப்புகள் முடிஞ்ச மாதிரி நினைச்சுக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் 3 பிளைட் ரெடி பண்ணிச்சு. அதுல அந்த பிளைட் வர்றதை பத்தி கூட இந்த இவங்க சொல்லலை எங்களுக்கு. 29 நபர்கள் கடந்த 25ஆம் தேதி ஸ்ரீலங்கா புறப்பட்டு சொன்னோம். அன்னைக்கு முதல் நாள் நைட்டு அங்க வந்து இறங்கும் போதே கனத்த மழை. அன்னைக்கு இருந்து அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள் 2 நாள் சரியான மழை. அதுல ஓரளவு சமாளிச்சு அடுத்த ஸ்டேஷனுக்கு போகும்போது நாங்க நுவரேலியாவுக்கு போகும்போது தான் அந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. ஹெவி ரெயின், அது பிளட்டு, மண் சரிவு எல்லாமே.
Rock sliding.
நாங்க போய் ஒரு டவுனும் இல்லாத கிராமம் இல்லாத ஒரு என்ன ஊரு, நானு ஓயாங்கிற ஒரு கிராமத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். பட் எங்களுடைய மகளிர் எல்லாத்தையுமே சேஃபா நாங்க வந்து பக்கத்துல உள்ள ரயில்வே கெஸ்ட் ஹவுஸ் அண்ட் பக்கத்துல கிடைச்ச ஒரு வீடுகள்ல அவங்கள சேஃபா தங்க வச்சுட்டு நாங்க போன பஸ்ல தான் கிட்டத்தட்ட அடுத்த 2 நாள் நாங்க அந்த பஸ்ல இருந்து பக்கத்துல கிடைச்ச அந்த பரோட்டா, பிஸ்கெட்டு இதுகளெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜென்ஸ் வரைக்கும் அப்படி காலத்தை கழிச்சோம். 2 நாள் ஓரளவு ஒரு ரொம்ப விரக்தியின் உச்சிக்கே போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இங்க உள்ள நம்முடைய உறவினர்களை வந்து தமிழகத்தை முதலமைச்சர் அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணி முதலமைச்சர் வந்து ஒரு வார்த்தை சொல்லி திரு ஸ்ரீலங்கா மினிஸ்டர் திரு செந்தில் தொண்டைமான் அவர்களுக்கு சொன்ன பிறகு கடகடன்னு எங்களுக்கு வந்து உதவிகள் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவரு எங்களை வந்து ஒரு 1 ஹவருக்கு ஒரு தடவை அவரு கான்டாக்ட் பண்ணார், நாங்களும் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதுல வந்து அந்த தமிழக அயலக நலவாரிய திரு கார்த்திகை சிவசேனாபதி அவர்கள், அப்புறம் அதே அலுவலகத்தை சேர்ந்த திரு காந்தி, புகழ் காந்தி அவர்கள், இவங்கெல்லாம் எங்களை அடிக்கடி கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு ஒரு ஹெல்ப், ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த 2 நாள் நாங்க சந்திச்சது வந்து அந்த ஊரை விட்டு நகர முடியல. லெப்ட் ஒரு ரோட்ல தான் சென்டர்ல அந்த வண்டியை போட்டுட்டு நிக்கிறோம், பஸ்ஸை போட்டுட்டு நிக்கிறோம். அந்த ரோடு இப்படி போகும்போது அங்கேயும் பிளாக், இந்த பக்கம் பிளாக். அதை விட்டு எல்லாம் கிளியர் பண்ண பிறகு.